நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருக்கீங்களா? சந்திரன் உங்க ஜாதகத்துல பலமிழந்து இருக்காரா? தாயாரோட அன்பு நமக்கு சரிவர கிடைக்காது. அதே மாதிரி மனசு நமக்கு ஒரு நிலையா இருக்காது. ஒரு பரிகாரத்தால சரி பண்ணிக்கலாம். உன்னதமான ஒரு பலன் இந்த சந்திரன் நீச்சமானவங்களுக்கு இருக்கு. கடகராசிக்கு ஐந்துங்கிறது காலபுருஷ ராசிக்கு எட்டாம் இடம். அந்த கடகராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துல சந்திரன் கரைவார். புத்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். தியானம் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு ஞானியா மாறுவீங்க. சந்திரன் பலமிழந்ததுனால வந்த பலன் சரியாயிரும். வணக்கம், நான் உங்கள் காஷ்யப பி ராம்குமார், உங்கள் வாழ்வியலுக்கான வழிகாட்டி ஜோதிடர். இது நம்ம Divine Veda சேனல். நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருக்கீங்களா? சந்திரன் உங்க ஜாதகத்துல பலமிழந்து இருக்காரா? பொதுவா நம்ம சந்திரன் பலமிழந்து இருந்தா இல்ல நீச்சமா இருந்தா அவங்களுக்கு என்ன பலன் சொல்லுவாங்கன்னா, தாயார விட்டு கொஞ்சம் தூரமா படிப்புக்கோ இல்ல வேலைக்கோ தூரமா இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். தாயாரோட அன்பு நமக்கு சரிவர கிடைக்காது. ரெண்டாவது, பெண்களால் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மனசு நமக்கு ஒரு நிலையா இருக்காது. ஒரு முக்கியமான முடிவை நம்ம எடுக்க முடியாது. மனசு ஒரு குழப்பமாவே இருக்கும். இதெல்லாம் பொதுவா சொல்லக்கூடிய பலன்கள். ஆனா இந்த பலன்கள் எல்லாமே நம்ம பரிகாரத்தால சரி பண்ணிக்கலாம். ஆனா இந்த பிரச்சனையும் தாண்டி ஒரு உன்னதமான ஒரு பலன் இந்த சந்திரன் நீச்சமானவங்களுக்கு இருக்கு. அது பல பேருக்கு தெரியாது. அந்த பலனை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சந்திரன் நீச்சமானவங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு இந்த வீடியோவோட கடைசியில நான் சொல்றேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அந்த பரிகாரத்தை நீங்க பண்ணீங்கன்னா நான் இப்ப சொன்ன பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிக்கலாம். பொதுவா சந்திரன் பலமா இருக்கிறவங்க லௌகீக விஷயத்துல அவங்க வந்து ரொம்ப ஈடுபாடோட இருப்பாங்க. ஒரு முடிவு எடுக்கும் போது கரெக்டா எடுத்துருவாங்க. அந்த மாதிரி லௌகீகத்திலேயே அவங்க ஈடுபாடோட இருப்பாங்க. ஆனா சந்திரன் நீச்சமானவங்களுக்கு ஒரு சூக்ஷ்மமான பலன் இருக்கு. அந்த சூக்ஷ்மமான பலன் என்னன்னா, சந்திரன்கிறது கடகராசியில ஆட்சி பலத்தோட இருப்பார். கடகராசிக்கு அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் விருச்சிகம் ராசியில பலம் இழப்பார், அதாவது நீசமாவார். இந்த கடகராசிக்கு நீங்க எண்ணுனீங்கன்னா அஞ்சாவது ராசியா வரும். அந்த ஐந்துங்கிறது கடகராசிக்கு ஐந்துங்கிறது காலபுருஷ ராசிக்கு எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம்ங்கிறது மறைத்து வைக்கப்பட்ட உண்மைகள். அதே மாதிரி ஐந்தாம் இடம்ங்கிறது ஆழ்மனது, சாஸ்திரம், ஆழமான தேடல், இதெல்லாம் ஐந்தாம் இடம். கடகராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துல சந்திரன் கரைவார். மனம் எப்பொழுது கரைகிறதோ அந்த இடத்துல புத்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனாலதான் அந்த விருச்சிக ராசியில புத்திக்குண்டான புதனுடைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் அங்க இருக்கு. அதே மாதிரி மறைப்பொருள் சாஸ்திரம் அதற்குண்டான குருவோட நட்சத்திரமும் அங்க இருக்கு. அந்த அந்த மாதிரி சந்திரன் தன் வீட்டிற்கு ஐந்தில் கரையும் போது புத்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்படி புத்தி வேலை செய்யும் போது உங்களுக்கு சாஸ்திரத்திலேயோ ஆஹ் சம்பிரதாயத்திலேயோ இல்ல வேதாந்தத்திலேயோ நீங்க அதை ஈடுபடுத்தும் போது உங்களுக்கு ஆழமான அந்த சாஸ்திர அறிவு கிடைக்கும். புத்தி வேலை செய்யும் போது நீங்க தியானம், யோகம், சாஸ்திரம் இதெல்லாம் படிச்சீங்கன்னா நாம ஏன் இந்த உலகத்துக்கு வந்தோம், நம்ம இந்த ஜென்மா எடுத்ததுக்கு உண்டான பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். அப்பொழுது நீங்க லௌகீகத்துல இருக்கமோ அதுல இருந்துகிட்டே நமக்கு பகுத்தறியும் குணம் வரும். எது சரி எது தப்பு, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற அறிவு நமக்கு கிடைக்கும். அந்த அறிவை வச்சு நீங்க தியானம், யோகம் இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு ஞானி. நீங்க இப்படியே கவலைப்பட்டுட்டு இருக்க போறீங்களா இல்ல ஞானியா மாற போறீங்களா, நீங்களே முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த சந்திரன் நீச்சமாகறவங்களுக்கு பௌர்ணமி பிரார்த்தனை ரொம்ப பலன் தரும். பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரமா குளிச்சுட்டு ஒரு ஏழரை மணி வாக்குல மொட்டை மாடிக்கோ இல்ல வெட்ட வெளிக்கோ போய் அந்த சந்திரனை பார்த்து நீங்க மனசார பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அந்த சந்திரன் பலமிழந்ததுனால வந்த பலன் சரியாயிடும். அதே மாதிரி அம்மாவுக்கு பணிவிடை செய்யுங்க.
இல்லை அம்மா எனக்கு இல்லை, தூரமாக இருக்காங்க, வெளிநாட்டில் நான் இருக்கேன், அவங்க தூரமாக இருக்காங்கன்னு சொன்னால், அம்மா உங்கள் அம்மாவுடைய ஏஜில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தேவையான வசதிகளை இல்லை ஒரு சின்ன சின்ன வேலையை செஞ்சு கொடுங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு அம்மன் கோயிலில் தயிர் சாதம் நிவேதனம் பண்ணி தானம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா சந்திரன் நீச்சமானதுக்கு உண்டான அந்த பலன் உங்களுக்கு நல்ல பலனா மாறிடும். நண்பர்களே, சந்திரன் நீச்சம்னு இனிமே கவலைப்படாதீங்க. நீங்க சரியான பாதையில போனீங்கன்னா ஒரு ஞானியா மாறுவீங்க. இந்த மாதிரி தகவல்களுக்கு நம்ம Divine Veda சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்து பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நல்லதை பகிர்வோம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் தொடர்பான அரிய தகவல்களுக்கு எங்கள் Divine Veda யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.